ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி soya kola urundai எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சோயாவை எடுத்துகிட்டு மீல் மேக்கர் எடுத்துகிட்டு நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் கால் டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு நாலஞ்சு ஆறுலேருந்து ஒரு மிளகு, பூண்டு வந்து ஒரு சின்ன பூண்டு அதில் வந்து ஒரு நாலஞ்சு எடுத்துக்கோங்க. காய்ந்த மிளகாய் காஷ்மீரி சில்லி நான் போட்டிருக்கேன். அதில் வந்து ஃபோர் டு செவன் வரையும் எடுத்துக்கோங்க. ஜிஞ்சர் ஸ்மால் பீஸ், இஞ்சி சிறியது சிறிய சிறிய துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கால் கப் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்தா போதும், கொஞ்சம் ரொம்ப நேரம் வறுக்க வேணாம். லைட்டாக வறுத்துட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஊற வச்ச மீல் மேக்கரை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சு எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு ஃப கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கிரைண்ட் பண்ணி எடுத்த பிறகு அடுத்தது வந்து நம்ம தேங்காய் அரை தேங்காய்லாம் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே எடுத்துட்டு அதில் வந்து ரைஸ் ஃப்ளார், கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் சேர்த்துட்டு நல்லா வந்து உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் வந்து தேவையான அளவு ஆயில் ஊற்றிட்டு, நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து ஒவ்வொரு பால்ஸாக எடுத்து போட்டுட்டு நல்லா வெந்த பிறகு ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. அப்போ தான் நல்லா வேகும். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்க, இல்லைன்னா காந்தி போயிடும், வேகாது. ஒவ்வொன்றா அது மாதிரி திருப்பி விட்டுட்டு எல்லாத்தையும் திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டால் தான் ரெண்டு பக்கமும் நல்லா வேகும். வெந்தால் தான் வந்து உள் பக்கமும் நல்லா வேகும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு எடுங்க அதை. அப்போ தான் வந்து ரெண்டு பக்கமும் உள்ளேயும் நல்லா வேகும். எல்லாத்தையும் நல்லா திருப்பி விட்ட பிறகு நல்லா ப்ரௌனு ப்ரௌன் கலராக வந்த பிறகு நீங்கள் வந்து எடுத்துடலாம். இது வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். செம்ம டேஸ்டியான ரெசிபி இது. இதை மாதிரி நீங்கள் பால்ஸ் மாதிரி பண்ணி குழம்புலையும் நீங்கள் ஆட் பண்ணி குழம்புலையும் ஆட் பண்ணி soya kola urundai குழம்புன்னு செய்யலாம். அதேமாரி இதே இதே மாதிரி செய்யலாம். இது வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நான் இதை வந்து செஞ்சேன். செம்ம டேஸ்டியாக இருக்குது. நீங்கள் இந்த ர ரைஸ் ஃப்ளாரும் கார்ன்ஃப்ளாரும் நீங்கள் சேர்க்கலன்னா ஆயிலில் போட்டு எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பால்ஸ் மாதிரி வராது, பிரிஞ்சு ஓடும். அதனால தான் ரைஸ் ஃப்ளாரும் கார்ன்ஃப்ளாரும் சேர்க்குறது. கண்டிப்பாக அதை வந்து சேர்த்துக்கோங்க.
நல்லா ப்ரௌன் கலராக வரையும் வர வரையும் நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த இந்த அளவு வேகிற வரையும் நல்லா கலர் வர வரையும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். செம டேஸ்டியான soya kola urundai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.